திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர். அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு மூன்றாம் திருமுறை, மூன்றாம் திருமுறையில் பண் சாதாரி. இந்த சாதாரி பண்ணில் திருஞானசம்பந்தர் மட்டும்தான் பூந்து விளையாடி வச்சிருக்காரு. நிறைய பாடல்களை கொடுத்துருக்காரு. எழுபத்தி ஆறு திருவிளமர் தளத்தில் பாடியிருக்காரு.
தலம் பதிக எண்
திருவிராகம்,
பதிக எண்
இந்த பாடலை சொல்லுவாங்க திருவிராகம்னு. பதிகை எண் எண்பத்தி எட்டு. திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள். இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ நாம் சண்முக கவசமும் போடுறோம். இது நான் ஒவ்வொருத்தருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு தேவாரம் திருவாசகம் படிக்க தெரியும், திருப்புகழ் தெரியாது. எங்கள் அப்பன் எங்கள் அப்பன்னா சிவபெருமான் வந்து என்ன திருப்புகழ் பாடுன்னு சொன்னோடனே எனக்கு தெரியவே இல்லை. ஒரு புக்கை வாங்கி தத்தகா புத்தகான்னு எதையோ ஒன்று படித்தேன். அதுக்கப்புறம் முருகப்பெருமான் எனக்கு பாடுறதுக்கான திருவருளை போட்டினார். திருப்புகழே தெரியாத என்னை திருப்புகழ் பாட வச்சார். கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இப்போ சண்முக கவசமும் பாடுறேன். இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இவ்வளோ வருஷ காலமாக நான் சிவத்தொண்டு செஞ்சுக்கின்னு சின்ன வயசுலேருந்து தெய்வத்தொண்டே பெருந்தொண்டாக செய்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு திருப்புகழ்னு இருக்குதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இப்போ குமார குருதாச சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்காருன்னு, பாம்பன் சுவாமின்னு எனக்கு தெரியவே தெரியாது. திருப்புகழை படிக்க போய் என்னோட எனக்கு அவருடைய புகழும் தெரிஞ்சுது. அவர் நம்ம உடம்புக்கு பாதுகாப்பு கவசத்தை அருமையாக பாடி கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் இப்போ சண்முக கவசமாக போட்டுக்கிட்டு வரோம். சண்முக கவசம்னு பாடி வச்சிருக்காரு. ஒன்றும் தெரியாத என்னையே இந்த அளவுக்கு எல்லாம் இப்போ தான் தெரிஞ்சிருக்கிறேன். இப்பயாவது தெரிஞ்சுக்கண்ணே, தெரியாமையே போயிடாம அப்படின்னு நான் சந்தோஷப்படுறேன். இதை கொண்டுட்டு வந்து உங்களாண்ட சேர்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வத்தில் கொண்டுட்டு வந்து போடுறேன். இதையெல்லாம் கேட்டு படித்து பார்த்து பயனடைங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம்.
இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு முருகனுடைய திருவருள் இருக்குது. அவருடைய குருதாச சாமிகளுடைய கால் முறிவுக்கு காரணமே இந்த சண்முக கவசத்தை கொண்டு வந்து பாடணும், இதன் மூலம் அவருக்கு குணமடையணும்னு இருந்திருக்குது. இதை நாம் பாடி நமக்கு வருங்காலத்தில் வர்ற துன்பத்தையும் நிகழ்காலத்தில் இருக்கிற துன்பத்தையும் தீர்த்துக்கணுன்றது முருகப்பெருமானுடைய திருவருள். ஆகையினால எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இறைவனுடைய திருவ திருவிளையாடலே நடக்குது. நம்ம ஆதிசங்கரரே முருகனுடைய தலத்துக்கு போயிட்டு முருகனை பாடாத வந்துட்டாராம். அப்போ சிவபெருமானுக்கு மன மன வருத்தம் ஆயிடுச்சான். அவருடைய ஆதிசங்கரர் மன கனவுல போய், நீ ஏன்பா முருகனை பாடாத வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு நீ அந்த தலத்துக்கு வான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாராம். இவர் போய் பார்த்தா முருகர் ஜடாமுடியோட சிவபெருமான் மாதிரி நிற்கிறாராம். சொன்னாராம், நான் தான் முருகன், முருகன் தான் சிவபெருமான், நீ ரெண்டையும் வேறு வேறாக பார்க்காதன்னு. எனக்கு இதெல்லாம் தெரிஞ்ச பிறகுதான் முருகப்பெருமான் தான் சிவபெருமான், சிவபெருமான் தான் முருகப்பெருமான். அவர் தங்க கட்டி, ஒரு சொற்பொழிவில் கேட்டேன், சிவபெருமான் தங்க கட்டி, முருகப்பெருமான் தங்கச் சங்கிலி, நம்ம கேட்டதை கேட்டவாறு அருளக்கூடிய முருகப்பெருமான். இல்லைன்னா பாருங்க, இதை அதில் சொல்ல வேண்டியது சண்முக கவசத்தில் சொல்ல வேண்டியது இதில் வந்து சொல்கிறேன். ஏன்னா பாருங்க, இது எப்படி திருவுள்ளம் பூட்டி இருக்குது, எனக்கு வரல, அவர் எடுத்து கொடுக்குறாரு. ஞான சம்பந்தர் தான் முருகப்பெருமான்னு அருணகிரிநாதர் சொன்னார். அந்த அது பொய்யாகலை பாருங்களேன். இதில் கொண்டாந்து ஞான சம்பந்தருடைய பாடலில் உங்களுக்கு முருகரை பற்றி விளக்கம் கொடுக்குறேன். இப் நான் எனக்கு தோணுனதை இப்போ நான் சொல்கிறேன், இது என்னுடைய கருத்து. நாம் வந்து ஒரு கார் வாங்கினோம்னா அதுக்கு ஒரு டிரைவரு நல்ல பாதுகாப்பான, நமக்கு தெரிஞ்ச பழக்கமான, நம் நம்மளுக்கு ரொம்ப நம்பிக்கையானவங்கள தான் டிரைவராக வைப்போம். ஏன்னா நம்மளுடைய உயிரும் உடலும் அவனாண்டுக்குது. ஆனால் முருகப்பெருமான் எப்படியா கொண்டவர்ன்றத பாருங்க. ஒரு எதிரிய மயிலாகவும் சேவல் கொடியாகவும் வச்சுட்டு இருக்கார்.
வச்சுக்கிறார்.
எப்படி பார்த்தீங்களா? சேவல் கொடி எட்டு திக்கும் புகழ் பரப்பக்கூடியது. தப்பாக புகழ் பர பரப்பக்கூடாதுன்னு ஒரு எதிரியே நம்பி வேலை வச்சுங்கிறாரு. அப்போ எப்படி நம்மளை காத்து ரட்சிப்பாருன்னு பாருங்க.
மயில் தாரகா
மயில் அவருடைய வாகனமாக இருக்குது.
அந்த விரோதியையே எதிரியையே அழிச்சு மயிலாகவும் சேவலாகவும் வச்சுட்டுருக்காரு. அப்படி இருக்கிறவர் நம்மளை எப்படி பாதுகாப்பாருன்னு பாருங்க. ஒரு எதிரியையே அடக்கி நம்ம காலுங்கீழ வச்சுங்கிற ஒரு நம்மளுடைய எதிரிகளை எப்படி நம்மளுக்கு அழிக்க அருள் புரிவாருன்னு பாருங்க. நம்மளுடைய துன்பம் துயரங்களை எல்லாம் அவங்க கையில் ஒப்படைக்கணும். நம்மளுடைய சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு முருகப்பெருமான் கிடைச்சது. இப்போ நாம் திரு ஞானசம்பந்தருடைய திருவிளமர் தலத்தொன்று தலத்தில் பாடியிருக்கிற திருவிராகம் பார்ப்போம்.
தேவாரம் மூன்றாம் திருவிளமர்.
மூன்றாம் திருமுறை திருச்சிற்றம்பலம். மத்தகமணி பெற மலர்வது ஓர் மதிபுரை நுதல் கரம் ஒத்தகம் நகமணி மிளிர்வது ஓர் அரவினர் ஒளி கிளர் அத்தகவு அடி தொழ அருள் பெரு கண்ணொடும் உமையவள் வித்தகர் உறைவது விரிபொழில் வளநகர் விளமரே. பட்டு இலகிய முளை அறிவையர் உலகினில் இடுபலி ஒட்டு இலகு இணை மரவடியினர் உமை உருவடிவினர் சிட்டு இலகு அழகிய பொடியினர் விடமிசை சேர்வதோர் விட்டு இலகு அழகு ஒளி பெயரவர் உறைவது விளமரே. அங்கதிர் ஒளியினர் அரையிடை மிளிர்வது ஓர் அறவொடு செங்கதிர் என நிறம் மனையது ஓர் செழுமணி மார்பினர் சங்கு அதிர் பறைகுழல் முழவினொடு இசை தரு சரிதையர் வெங்கதிர் உறும் மழு உடையவர் இடமெனில் விளமரே. மாடம் அது என வளர் மதில் அவை எரி செய்வர் விரவு சீர் பீடு என வருமறை உரை செய்வர் பெரிய பல் சரிதைகள் பாடலர் ஆடிய சுடலையில் இடம் ஒரு நடம் நவில் வேடம் அது உடையவர் வியநகர் அது சொல் விளமரே.
பண்தலை மழலை செய்யாழ் என மொழிவுமை பாகமா கொண்டலை குரைகழல் அடி தொழுமவர் வினை குறுகிலர். விண்தலை அமரர்கள் துதி செய்ய அருள் புரி விரலினர். வெண்தலை பலிகொளும் விமலர் தம் வளநகர் விளமரே. மனைமகள் தொருயிடு பலி அது கொள்வர் மதிபொதி சடையினர். கனைகடல் அடுவிடும் அமுது செய் கரையணி மிடறினர். முனைகெட வருமதில் எரி செய்த அவர் கழல் பரவுவார். வினைகெட அருள் புரி தொழிலினர் செழுநகர் விளமரே. நெறிகமழ் தருமுறை உணர்வினர் புணர்வு உரு மடவரல். செறிகமழ் தருவுரு உடையவர் படைபல பயில்பவர். பொறிகமழ் தருபட அரவினர் விரவிய சடைமிசை. வெறிகமழ் தருமலர் அடைபவர் இடம் எனில் விளமரே. தென்கடல் புடை அணி நெடுமதில் இலங்கையர் தலைவனை பண்பட வரைதனில் அடர் செய்த பைங்கழல் வடிவினர். தின்கடல் அடைபுனல் திகழ்சடை புகழ்வது ஓர் சேர்வினார். விண்கடல் விடமலி அடிகள் தம் வளநகர் விளமரே. தொண்டசைவு உற வருதுயர் உரு காலனை மால் உற அண்டல் செய்து இருவரை வெறுவுற ஆர் அழல் ஆயினார். கொண்டல் செய்தரு திருமிடறினர் இடம் எனில் அலியினம். விண்டு இசை உருமலர் நறு மதுவிரி பொழில் விளமரே. ஒள்ளியர் தொழுதெழ உலகினில் உரை செழும் மொழி பல கொள்ளிய களவினர் குண்டிகையவர் தவம் அறிகிலார். பள்ளியை மெய்யென கருதன்மின் பரிவொடு பேணுவீர். வெள்ளிய பிறை அணி சடையினர் வள நகர் விளமரே. வெந்த வெண்பொடி அணி அடிகளை விளமருள் விகிர்தரை சிந்தையுள் இடைபெற உரை செய்த தமிழ் இவை செழுவிய அந்தணர் புகலியுள் அழகமர் அருமறை ஞான சம்பந்தன மொழியிவை உரை செய்யுமவர் வினை பறையுமே.
சுவாமி
திருச்சிற்றம்பலம். ற்றம்பலம்.
இந்த அருமையான ஞானசம்பந்தருடைய பாடலை பாடுங்க, கேளுங்க, படிங்க. நம்ம வீட்டில் இருக்கிற தீய சக்திகள்லாம் ஓடி நல்ல சூழல்கள் விளையும், நல்லருள் புரியும். குழந்தைங்க நல்லபடி படிப்பாங்க, தாய் தகப்பன் பேச்சை கேட்டு நடப்பாங்க. ஞானசம்பந்தர் பதிகத்தை அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுங்க. இந்த திருவி ராகம் அவ்வளோ ஒரு சிறப்பான ராகம். அந்த ரெண்டு ரெண்டு வரியாக அவர் அவ்வளோ அழகாக சாதாரி பண்ணில் பாடியிருக்காரு. அருமையான பாடல். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.